Welcome to my channel. இன்றைக்கி நம்ம இலக்கணம் பார்க்கலாம். அணி இலக்கத்தை இலக்கணத்தை மட்டுமே கூறும் இலக்கண நூல்கள் தண்டி அலங்காரம், மாறன் அலங்காரம், குவளையானந்தம். அணி இலக்கணத்தையும் கூறும் இலக்கண நூல்கள் தொல்காப்பியம், வீரசோழியம், இலக்கண விளக்கம், தொன்னூல் விளக்கம், முத்துவீரியம். அணி இலக்கணத்தை மட்டும் சொல்கிற இலக்கண நூல்கள் தண்டி அலங்காரம், மாறன் அலங்காரம், குவளையானந்தம். மற்ற இலக்கணத்தோட அணி இலக்கணத்தையும் சேர்த்து சொல்கிற இலக்கண நூல்கள் தொல்காப்பியம், வீரசோழியம், இலக்கண விளக்கம், தொன்னூல் விளக்கம், முத்துவீரியம். தண்டி அலங்காரம் அணி இல இலக்கணத்தை கூறும் சிறப்பான நூல்கள் ஒன்று. பாடப்பகுதி பொருள் அணியியல் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. காவிய தர்சம் எனும் வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்ட இந்நூலின் ஆசிரியர் தண்டி ஆவார். இவர் கிபி பன்னெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இந்நூல் பொதுவியல், பொருளணியியல், சொல்லணியியல் என மூன்று பெரும் பிரிவுகளை உடையது. இலக்கண நூலார் உரையாசிரியர்கள் பலரால் எடுத்தாளப்பட்ட பெருமை பெற்றது.